ஹலோ கோயம்புத்தூர் மக்களே, என்னடா மதுரை ஜாப்ஸ்னு போட்டு கோயம்புத்தூர் மக்களேன்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இன்னா கொண்டு வந்திருக்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்க jobs எல்லாமே கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்க மக்களுக்கு மட்டும்தான். ஸோ கோயம்புத்தூர் மக்களை இந்த ஜாப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ jobs ஒன்று வந்திருக்கேன். First job drautsman. இது ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர் இருக்கணுன்றாங்க. டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரை. சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் தருவாங்க. இது எந்த மாதிரி கம்பெனினா கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி தான். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூரில் காந்தி பார்க்கு நியர்பை லொக்கேட்டாக இருக்குங்க. இதே மாதிரி தான் நான் அடுத்த வாரத்துக்கு கொண்டு வர ஜாப்ஸும் கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்கும். அடுத்து என்ன ஜாப்ஸ்ன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். digitalmarketing எல்லாருக்கும் ஃபேமஸாக தெரிஞ்ச ஜாப் தாங்க digitalmarketing. இதுக்கு என்ன பண்ணிக்கணும்? socialmediahandling தெரிஞ்சிருக்கணும். சோஷியல் மீடியா நீங்கள் போஸ்ட் போட தெரிஞ்சிருக்கணும், ரிவ்யூ கொடுக்க தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி பேசிக் தெரிஞ்சுக்கணும், videoediting பண்ண தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் நமக்கு ஃபீமேல்ஸ் தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். சேலரி டுவெல் தௌசண்ட் வரைக்கும் தருவாங்க. அதே சேம் கம்பெனி தான் கோயம்புத்தூரில் காந்தி பார்க் நியர்பையில் இது லொக்கேட் ஆகிருக்கு. இது நம்ம என்ஆர்ஜிலேருந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலனா என்ஆர்ஜி ரெக்யர்மெண்ட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஜாப் archetict. ஆர்கிடெக்ட்க்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர் இருக்கணும்னு இருக்காங்க. Timing nine thirty to seven o'clock தான். சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் தருவாங்க. ஆர்கிடெக்டில் ஏதாவது ஓரியன்ட் கம்பெனியில் சிவில் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய பர்சன்ஸ் தான் இவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒர்க் பண்ணி நீங்கள் கோயம்புத்தூர் சுற்றி இருக்கீங்க அப்படின்னா உடனே இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலை, என்ன பண்ணணும்னு தெரியலனா நம்ம யூடியூப் சேனலில் என்ஆர்ஜி ரெக்யர்மெண்ட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நாங்கள் நல்லா வீடியோஸ் போடுவோம். அப்போது நீங்கள் உடனே எங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். எப்படா கால் பண்ணுறது, கால் நம்பர் இல்லை அப்படின்னா நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Eight two four eight three double zero one five four. Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய jobs வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா? அப்போ நம்ம என்ஆர்ஜி ரெக்யர்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். பாய். நெக்ஸ்ட்.